பொள்ளாச்சி தொகுதியில் செயல்பட்டு வரும் சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்கான வரியை குறைக்க நடவடிக்கை எடுப்பதாக பொள்ளாச்சி தொகுதி பாஜக வேட்பாளர் வசந்தராஜன் உறுதியளித்துள்ளார். வரும் 19ஆம் தேதி நடைபெறும் மக்களவை பொதுத் தேர்தலில் பொள்ளாச்சி தொகுதியில் பாஜக சார்பில் போட்டியிடும் வசந்தராஜன் தீவிரமாக வாக்கு சேகரித்து வருகிறார். பொள்ளாச்சி சட்டமன்ற தொகுதியைச் சேர்ந்த குறிச்சி, சுந்தராபுரம் உள்ளிட்ட பகுதிகளில் அவர் தொழில் முனைவோர்களிடம் தாமரை சின்னத்திற்கு வாக்கு சேகரித்தார். அப்போது News7 தமிழுக்கு அளித்த சிறப்பு பேட்டியில் பொள்ளாச்சி பகுதியில் இயங்கி வரும் சிறு குறு தொழில் நிறுவனங்களுக்காக குறிச்சி பகுதியில் மேம்படுத்தப்பட்ட ஆய்வு மையம் அமைக்கப்படும் என்று கூறினார். மேலும் வரியை குறைக்கவும் நடவடிக்கையானது எடுக்கப்படும் என்றும் உறுதி கொடுத்தார். குறிச்சி பகுதியில் தொழில் நிறுவனங்கள் கண்காட்சி நடத்துவதற்கு சிறப்பு அரங்கம் அமைக்கவும் ஏற்பாடு செய்வதாக கூறினார்.
குறிச்சி வந்து ஒரு பெரிய பிரபலமான இந்த நாட்டோடைய வளர்ச்சிக்கு மிக முக்கிய தூணாக இருக்கக்கூடிய சிட்கோ இங்கே இருந்துக்கிட்டு இருக்குது. அவங்களையெல்லாம் சந்தித்தோம். அவங்களாம் ரொம்ப சந்தோஷமாக இருக்காங்க. இங்கே நிறையா நம்மளுடைய டிஃபென்ஸ் பார்க் வருது. நமக்காக மத்திய அரசு நிறையா உதவிகள் செஞ்சிட்ருக்காங்க. கோயம்புத்தூர் டிஃபென்ஸ் பார்க் கொடுத்துருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நம்ம ஜாப் ஆர்டர் கொடுக்கறதுக்கெல்லாம் 18% இருந்துச்சு வரி. அதை சொல்லி கேட்டு 5%ஆக குறைச்சாங்க. மறுபடியும் 12%ஆக உயர்ந்திருக்கு. அதை வந்து அடுத்த முறை வரும்போது 5%ஆக குறைக்கும் பொழுது நிறையா இன்னும் கொஞ்சம் நல்லா முன்னேற்றம் இருக்கும்னு கேட்டிருக்காங்க. அதை நிச்சயமாக இன்றைக்கி சாயந்தரம் நம்மளோட நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் அவர்கிட்ட இந்த விஷயத்தை கொண்டு போக போகிறோம். அவங்க என்ன கேட்குறாங்கன்னா, ஒரு பெரிய கன்வென்ஷனல் சென்டர் அவங்களோட எக்ஸ்போலாம் நடத்துறதுக்கு இங்கே பல பகுதி இருக்குது. இந்த மாதிரி எதுவுமே இல்லாமல் இருக்குது. அதை பண்ணி கொடுத்துறேன்னு இருக்காங்க. மேம்படுத்தப்பட்ட ஆய்வு மையம் ஒன்று அந்த சிட்கோக்குள்ளே வேணும்னு இருக்காங்க. நிச்சயமாக அதை பண்ணி கொடுப்போம். இங்கே இன்றைக்கி வரைக்கும் கரண்ட் பில் அவங்களுக்கு பயங்கர பிரச்சனையாக இருக்குது. இந்த மாநில அரசாங்கத்துடைய கரண்ட் பில் தான் அவங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சவாலாக இருக்குது. சொத்து வரி மிகப்பெரிய சவாலாக இருக்குது. இது ரெண்டையும் அவங்க குறைக்கணும்னு இருக்காங்க. எம்பி ஆனதுக்கப்புறம் நிச்சயமாக தமிழக அரசுக்கிட்டையும் இதை குறைக்கணும். அப்போ தான் வந்து அவங்கெல்லாம் கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் வேகம் எடுத்து செயல்படுத்த முடியும்.